ஒரு மிஷினுக்கு இத்தனை வாக்குகள் தான் அதிகம் நம்ம போடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு மிஷினுக்கு எண்ணூறு வாக்குன்னு வச்சா ஒரு லட்சம் ஒரு நூற்றி ஐம்பது மிஷினுக்கு எவ்வளவு? இது ஒரு எண்பதாயிரம், அது ஒரு ஐஎட்டு நாற்பது, கரெக்டாக வந்துருச்சா ஒரு லட்சம் இருபதனாயிரம். அப்போ எண்பது அதாவது எண்ணூறு வாக்குகளை ஒரு மிஷினுக்கு ப்ளஸ் பண்ண வேண்டியது. இந்த ரிமோட் கண்ட்ரோல் மூலமாக தாமரை சின்னத்திற்கு எண்ணூறு வாக்குகளை ப்ளஸ் பண்ணி அதிகமாக்க வேண்டியது. இதை ரிமோட் கண்ட்ரோல் மூலமாக பண்ணிடுவாங்க. அதுக்கு மூணு மணி நேரம் கால அவகாசம் இருக்கு. நமக்கு தெரியாது, எங்கோ ஒரு இடத்துல இது எல்லா தொகுதியும் பண்றதில்லை. நம்ம தொகுதி தமிழ்நாட்டில் பண்ணலை. ஆனால் கர்நாடகாவில் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆர்எஸ்எஸ்க்கு ஆள்பலம் அதிகம். அதனால் அந்த பூத்துகளுக்கு பக்கத்திலேயே எங்கெங்கே பூத்து இருக்குதோ அதற்கு பக்கத்திலேயே ஒரு ஐம்பது அறுபது மீட்டர் தூரத்தில் இருந்துக்கிட்டு ரிமோட் கண்ட்ரோல் வச்சு பண்ணிட்டு வந்துடலாம். பத்து செகண்ட் மூணு மணி நேரம் டைம் கொடுக்குறான்ல, இருபது முப்பது செகண்டில் ஓப்பன் பண்ணி ரிமோட் கண்ட்ரோலை டக் எண்ணூறு ஓட்டு அதிகம் ப்ளஸ் பண்ணிட்டு அவங்க போயிடுவாங்க. அவ்வளவுதான். எண்பது மீட்டர் ஐம்பது மீட்டர்.